தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே தயவு குணம் காணப்படும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். தயவு உள்ளவர்களாய், குடும்பங்களுக்குள்ளே தயவு உள்ளவர்களாய், உடன் பிறந்தவர்கள் மத்தியிலே, பெற்றோர்கள் மத்தியிலே தயவு செலுத்துகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். தயவு என்கிற குணம் இன்றைக்கு நிறைய காரியங்களினாலே அவை இல்லாமல் போகிறது. தேவன் சொல்லுகிறார், தயை உள்ளவனுக்கு அவர் தயை உள்ளவராய் இருக்கிறார். ஆம், தயவு குணத்தை ஒவ்வொரு இடத்திலே நாம் காண்பிக்கும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். நம்முடன் வேலை பார்க்கிறவர்கள் மத்தியிலே, நமக்கு கீழே வேலை பார்க்கிறவர்கள் மத்தியிலே, அது மாத்திரமல்ல, வியாபாரம் பண்ணுகிற இடத்திலே மற்றவர்களுக்கு நாம் தயை செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு தயை செய்கிற தேவனாய் இருக்கிறார். மற்றவர்களுக்கு நாம் இறங்கி அவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது தேவன் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ஆம், மற்றவர்கள் குற்றம் செய்யும் பொழுது அதை நாம் நமக்கு விரோதமாய் அவர்கள் செய்யும் பொழுது நாம் அதை மன்னிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்த தேவனாய் இருக்கிறார். அதனால் ஒவ்வொருவருக்குள்ளேயும் தயவு குணம் உண்டாகும்படியாய் குடும்பங்களுக்குள்ளே, திருச்சபைகளுக்குள்ளே, தேசங்களுக்குள்ளே தயவு குணமானது மேலோங்கி நிற்கும்படியாய் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளேயும் தயவு குணத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஒவ்வொருவர் மேலையும் ஆண்டவரே மன உருக்கத்தோடு இறங்குகிற கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சொந்த சகோதரர்களிடத்திலே, உடன் பிறந்தவர்கள் மத்தியிலே ஆண்டவரே அப்பா வேலை பார்க்கிற இடங்களிலே ஆண்டவரே தயவு குணத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. முதியோர்களை பார்க்கும் பொழுது தயவு குணத்தோடு காணப்படுகிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு இறங்குகிற குணத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே இன்றைக்கு அவங்களுக்கு விரோதமாய் யார் குற்றம் செய்தாலும் ஆண்டவரே மன்னிக்க தயை பிரித்தவர்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பொழுது நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்த தேவனாய் இருப்பீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். தயை உள்ளவனுக்கு நீங்க தயை உள்ளவராய் இருக்கிறீங்க. இந்த நாள்ல ஒவ்வொருவருக்குள்ளேயும், குடும்பங்களுக்குள்ளே, திருச்சபைகளுக்குள்ளே, போதகர்களுக்குள்ளே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஆளுகிறவர்களுக்குள்ளே தயவின் குணம் உண்டாகும்படியாய் நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.